உங்க எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் வரலாற்று சிறப்புமிக்க இந்த மதுரை மண்ணில் தொன்மையான தமிழரின் பண்பாட்டை எடுத்துக்காட்டக்கூடிய இந்த மதுரை மண்ணில் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்திற்கு தேவையான முடிவுகளை எடுக்கவும் தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கக்கூடிய பகைய எதிர்கொண்டு முறியடிக்க வியூகங்கள் அமைக்கவும் வெற்றியை நோக்கி உழைக்கவும் இந்த பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறோம் போர் முழக்கம் கேட்டதுமே வெற்றியை பறிக்கும் வேகத்தோட களம்புவும் வேங்கைகள் போல இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு புது எனர்ஜியே வந்திருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு உரிமைகளை நிலைநாட்ட உயர பறக்கிறது நம்முடைய கருப்பு சிவப்பு கொடி இந்த கொடி எத்தனை போராட்டங்களுக்கு பிறகு எத்தனை தியாகங்களுக்கு பிறகு பறக்கிறது என்பதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் மதுரை மேல நான் விதிய நினைவூட்ட விரும்புகிறேன் திமுகவை வளர்க்க நானும் மதுரை முத்துவும் பட்டப்பாடு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவான ரவணமுன்னேற்ற கழகத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இதே மதுரையில் நூறு இடங்கள்ல கொடியேற்றுவதென்று நானும் மதுரை முத்துவும் திட்டமிட்டு கொடியேற்றினோம் அப்படி கொடியை ஏற்றும் போது கொடியின் கயிற்றை எடுத்து என்னிடம் மதுரை முத்து கொடுப்பார் கொடியை ஏற்றும் போது அந்த கயிற்றின் மீது அரிவால் கத்தி வந்து விழும் அதில் அந்த கயிறு அறுந்து விழும் அப்போது என் கையிலும் முத்துவின் கையிலும் ரத்தம் கொட்டும் அந்த ரத்தத்தை துண்டில் ஏந்தியபடியே தொண்டர்கிடங்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வார்கள் அத்துடன் கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சியை முடிந்து விடாது அடுத்த குடியை ஏற்றுவோம் இப்படி அடுத்தடுத்து கொடிகளை ஏற்றிய காரணத்தை தான் இன்று விண்முட்டை கழக குடிகளை காண முடிகிறது என்று கலைஞர் பேசினார் அதுபோலதான் நானும் மதுரையில கொடியேற்றி இருக்கிறேன் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளராக இருந்த இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நான் பொன்முத்துராமலிங்கம் அவர்கள் என்னை மதுரைக்கு அழைச்சிட்டு வந்து கொடியேற்று விழாக்களை பங்கேற்க வைத்தார்கள் நான்கு நாட்கள் இரவு பகலாக காலை எட்டு மணிக்கு கிளம்புவோம் இரவு ரெண்டு மணிக்கு என்னை வந்து இரவு ஓய்வெடுக்க விடுவார் அதெல்லாம் நினைச்சு பார்க்கிறேன் அப்படி ரத்தம் சிந்தி கழக வளர்க்கப்பட்ட களம் இந்த மதுரை மண் அப்படியெல்லாம் உழைச்சிருக்கக்கூடிய முன்னாள் மேயர் முத்து அவர்களுக்கு கூட நேற்றுக்கு சிலையை திறந்து வச்சிருக்கிறோம் இப்படி கழகத்திற்காக பலர் உழைச்ச தியாக பூமியான இந்த மதுரை மண்ணில் கழக பொதுக்குழு நினைப்பதுல நான் பெருமையாக கருதுகிறேன் கழகம் தொடங்கினதிலிருந்து மதுரையில் ஆறாவது ஏழாவது ஏழாவது முறை ஆட்சி அமைக்க அடிகொள்ளக்கூடிய பொதுக்குழு தான் இந்த ஏழாவது பொதுக்குழு கழக வரலாற்றில் மதுரையில் நடந்த சில முக்கிய தருணங்கள் குறிப்பிட விரும்புகிறேன் இந்திய எதிர்ப்பு பொருட்களத்துக்கு அடித்தளம் அமைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு சட்ட எரிப்பு போராட்டம் மதுரை முத்து உள்ளிட்ட ஐந்து பேர் ஓராண்டு காலம் சிறை அந்த போராட்டத்திற்கு பார்வையாளராக வந்த அன்றைய அன்றைய பொருளாளர் நம்ம எல்லாம் மாலாக்கினருடைய தலைவர் கலைஞரையும் கைது செஞ்சு அடைச்சாங்க மதுரை மாவட்டத்து மொழிப்போர் தளபதிகள் விடுதலையான அன்னைக்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றின தலைவர் கலைஞர் சொன்னார் மதுரை முத்துவும் எஸ் எஸ் தென்னரசும் திமுகவுக்கு கிடைச்ச மருது சகோதரர்களும் பாராட்டினார் அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருச்செந்தூர் கோயில் விவகாரத்திற்கு நீதி கட்டு நெடும் பயணத்தை இதே மதுரையிலிருந்து தான் தலைவர் கலைஞர் தொடங்கினார் பல நாட்கள் கால்கள் குப்பளிக்க அந்த வேதனையோடு தலைவர் கலைஞர் அவர்கள் நடப்பயணத்தை மேற்கொண்டார் கழகத்தின் தொண்டனா செயல்பட்டு வந்த என் வாழ்க்கையில் மாபெரும் திருப்பத்தை ஏற்படுத்தின கழக இளைஞரணியை வழிநடத்துகிற வாய்ப்பை பெற்றதும் இதே மதுரையில் இருக்கக்கூடிய ஜான்சி ராணி பூங்காவில் அந்த மாநாட்டில் பேசின தலைவர் கலைஞர் சொன்னார் என் கால்கள் நடையை நிறுத்தாது நாங்கள் நடந்து கொண்டே தான் இருப்போம்னு சொன்னார் தலைவர் கலைஞர் சொன்ன மாதிரி இப்ப நான் நடந்துகிட்டு தான் இருக்கேன் நம்முடைய லட்சிய பயணம் எப்பொழுது நிற்காது இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த மதுரை மண்ணில் இந்த மாபெரும் பொதுக்குழுவை எழுச்சியோடு ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகள் வாழ்த்துக்கள் மாமதுரை போற்றதும் மாமதுரை போற்றதும் என்று சொல்வதை போல மதுரை மூர்த்தி போற்றதும் மதுரை மூர்த்தி போற்றதும் தான் பாராட்டுகிறேன் மூர்த்தியை சிறிதானாலும் கீர்த்தி பெருதுன்னு சொல்லுவாங்க இங்கே மூர்த்தியும் பெருசு கீர்த்தியும் பெருசு என்று சொல்லத்தக்க வகையில் மிக மிக பிரம்மாண்டமானதாக நடத்தி காட்டியிருக்கிறார் நம்முடைய அருமை சகோதரர் மூர்த்தி அவர்கள் எந்த ஊர்ல நடத்தும் நடத்துறோம் போல யாரை வச்சு நடத்துறோம் என்பது முக்கியமானது அந்த வகையில் மறக்க முடியாத பொதுக்குழு மணக்க மணக்க தடபடலார்ந்த இந்த பொதுக்குழு நடத்தி காட்டி இருக்கக்கூடிய மூர்த்தியை தலைமை கழகத்தின் சார்பில் மீண்டும் பாராட்டி வாழ்த்தி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அவருக்கு துணை நின்ற நம்முடைய அமைச்சர் பி டி தியாகராஜன் மதுரை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அருமை சகோதரர் தளபதி சகோதரர் மணிமாறன் ஆகியோருக்கும் மதுரை மாவட்ட கழக நிர்வாகிகள் எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் சித்திரை திருவிழா நடக்கிற நகர்ல திராவிட முன்னேற்றக் கழகத்தோட முத்துரை திருவிழா இன்றைக்கு நம்முடைய பொதுக்குழு நடந்துக்கிட்டது கழகத்தின் இதயமான பொதுக்குழுவை எந்த அரங்கத்துக்குள்ளேயும் நடத்த முடியாத அளவுக்கு மைதானத்தில் தான் நடத்த முடியும் என்கிற அளவுக்கு பறந்து இன்றைக்கு விரிஞ்சிருக்கு நூறு அடி உயரத்தினுடைய குடை கம்பத்திர கழகத்தினுடைய கொடி பறக்குது நூற்றாண்டு விழாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்னு இந்த இந்த நூறு அடி கொடி நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கு இருக்குது மதுரையை சுற்றி கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு கருப்பு சிவப்பு கொடி பறக்குது அந்த காலத்தில் எந்த ஊருக்கு போனாலும் நம்ம கொடி பறக்குதான்னு என் கண்கள் தேடும் தமிழ்நாட்டில் அத்தனை ஊர்லேயும் அத்தனை நகரத்திலையும் அதிக கொடி கொடியேற்ற கை தான் இந்த ஸ்டாலின் கை நம்மை பொறுத்தவரை பகுத்தறிவு பெரியார் அறிவுலக ஆசான் அறிஞர் அண்ணா தமிழ்நாடு தலைவர் கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகம் கருப்பு சிவப்பு கொடி உதயசுவரின் சின்னம் அண்ணா அறிவாலயம் இவைதான் நம்முடைய உயிர் இந்த உயிர்களை கொண்டு உயிரினும் மேலான தமிழ்நாட்டை தமிழனத்தை இதுவரை காத்தது போல இனியும் காப்போம்னு உறுதி எடுக்கிற பொதுக்குழு தான் இந்த பொதுக்குழு திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கமான அரசியல் கட்சி அல்ல வரலாற்றில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் வரும் போகும் ஆனால் கொள்கைக்காக தோன்றி லட்சியத்துக்காக தியாகங்கள் செஞ்சு மக்கள் ஆதரவை பெற்ற அரசியல் இயக்கம் இந்தியாவிலேயே முதன் ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிச்ச வரலாற்றை பிடிச்ச இயக்கம் தான் நம்முடைய இயக்கம் எத்தனை சோதனைகள் நிறுப்பார்கள் வந்தாலும் அதில் எதிர்ணிச்சல் போட்டு உயர்ந்து நிற்கும் அப்படி இந்த மண்ணில சமத்துவம் சுயமரியாதை சமூக நிதி ஆகியவற்றின் அடிப்படையில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு உருவானங்கக்கூடிய நாம இனத்துக்காக உரிமைக்குறை எழுப்புறவங்க நாம கொள்கைக்காக வாழ்கிறவங்க நாம கொள்கையை பரப்ப கட்சியையும் கொள்கையை வெண்ணெடுக்க ஆட்சியும் தேவைன்னு உழைக்கிறவங்க நாம தடமாறாத கொள்கை கூட்டம் நாம அதனாலதான் எந்த கோமாலை கூட்டத்தாலையும் நம்ம வெல்ல முடியல இனியும் வெல்ல முடியாது இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறது நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி இது வழக்கமான பொதுக்குழு அல்ல ஏழாவது முறையா வாகை சூட வியூகம் வகுக்கிற பொதுக்குழு அடுத்த ஆண்டு இதே நேரத்தில் என்ன மாதிரி தலைப்பு செய்தி வந்திருக்கும்னா ஏழாவது முறையா திமுக ஆட்சி அமைத்தது கழக கூட்டம் கூட்டணி வரலாறு காணாத வெற்றியை பெற்றது ஸ்டாலின் தலைமையில் இரண்டாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சி தொடர்கிறது இதுதான் தலைப்பு செய்தியா இருக்கணும் அதுக்கான வியூகத்தை வகுக்கிறது தான் இந்த பொதுக்குழு உங்களுக்கே தெரியும் நான் மமதையில் பேசுறவன்ல கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னு ஆணவ குரல் சொல்றவன்ல எந்த காலத்திலையும் எனக்கு ஆணவமோ மமதையோ வராது என்னை பொறுத்த வரையில் பணிவு தான் தலைமை பண்பின் அடையாளம் சொல்லை விட செயலே பெரிது வரலாறு காணாத வெற்றியை நாம பதிவு செய்வோம்னு நான் சொல்றது உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில உங்கள் மேலே மட்டும் இல்லை இந்த பொதுக்குழுவுக்கு வராத இரவு பகல் பார்க்காம வெயில் மழை பார்க்காம தனக்கு என்ன பயன் பார்க்காம உழைக்கிற கோடைக்கணக்கான நம்பி தான் சொல்லுகிறேன் கழகம் இதுவரைக்கும் அடைஞ்ச வெற்றிகளுக்கெல்லாம் நீங்க தான் காரணம் உடன்பிறப்புகளான நீங்க இல்லாம கழகமும் இல்லை நானும் இல்லை என்னை தலைவராக உருவாக்குனது நீங்க என்னை முதலமைச்சராக்கி உயரை தந்தது நீங்களும் மக்களும் உலகத்துல எந்த கட்சிக்கும் இப்படிப்பட்ட உறுதிமிக்க உழைப்பாளர்கள் தொண்டர்கள் கிடைச்சிருக்க மாட்டாங்க இப்படிப்பட்ட தொண்டர்கள் காத்து நிற்கிறதுனாலதான் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்தை கடந்து நூற்றாண்டை நோக்கி அதே வேகத்தோடு நாம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம் சூரியன் நிரந்தரமானது அது போல கழகமும் நிரந்தரமானது கழகம் எப்படி நிரந்தரமானதோ அது போல நம்முடைய கழக ஆட்சியும் நிரந்தரமானது என்ற நிலையை நாம் உருவாக்கணும் அந்த நிலையை உருவாக்க முடியும் அது உங்களால் தான் முடியும் நம்மால் தான் முடியும் அதே நேரத்தில் சாதாரணமான விஷயம் இல்ல இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற சோதனைகளும் நெருக்கடிகளும் சாதாரணமானது இல்ல நாம இன்று மாநிலத்தினுடைய ஆளுங்கட்சி ஆனால் எதிர்கட்சியை போல சோதனைகளும் நெருக்கடிகளும் நம்மை தொடர்ந்து வருது மாநிலத்தினுடைய முதலமைச்சராக நான் இருந்தாலும் எதிர்கட்சியை போல போராடி கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது இது தமிழ்நாட்டின் நலனுக்காக நடைபெற போராட்டம் மாநில மாநில உரிமைகளுக்காக நடைபெறக்கூடிய போராட்டம் அரசியல் எதிரிகள் ஒரு பக்கம் கொள்கை எதிரிகள் ஒரு பக்கம் இன எதிரிகள் இன்னொரு பக்கம் துரோகிகள் அடுத்த பக்கம்னு எல்லா பக்கமும் எதிரிகள் இது கிடையில கட்சியும் ஆட்சியும் நடத்துகிற மாபெரும் பொறுப்பு என் தோழிலே சுமத்தப்பட்டிருக்கு அவதூறுகள் மூலமாக பொய்கள் மூலமாக நம்ம வீழ்த்த பார்க்கிறாங்க அதுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்துறாங்க ஏற்கனவே ஒரு மாதிரி சொன்னது போல திமுகவுக்கு என்றைக்கும் ஊடக முன்னேற்ற கழக மேலதான் அதிக விமர்சனங்கள் வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறவங்க கூட சில நேரங்களில் எதிரிகளால் அவதூறுகளை போலி தகவலை நம்பி அவங்களை நம்மை தாக்குகிற நிலையை இன்றைக்கு சமூக ஊடகங்களில் ஏன் நம்ம ஆதரவு ஆட்களை அடுத்தவருக்கு அனுப்புகிற செயலையும் சில நேரங்கள் அறியாம செய்கிறாங்க ஆனா உண்மை நிலவரம் என்ன திமுக ஆட்சிக்கு ஆன்டி இன்கம்பன்சியை விட ப்ரோ இன்கம்சி தான் மக்கள் அதிகமாக அதிகமா இருக்கு அதாவது திமுக ஆட்சிக்கு எதிரான அலையை விட ஆதரவு தான் அதிகமாக வீசுது அது வெளியே தெரியாம மறைக்க திசை திருப்ப சில நினைக்கிறாங்க எப்படிப்பட்ட சூழல்ல நாம் ஆட்சியில் அமர்ந்தோம் மக்களுக்கு தெரியும் கடந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியால அதில் பாதாளத்திற்கு போன தமிழ்நாட்டை மீட்டு ஒன்றிய பாஜக அரசு நம்ம உரிமைகளுக்கு எதிரான எத்தனை நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் அத்தனையும் விதத்து இன்று வரை போராடிக்கிட்டு இருக்கிறோம் நமக்கு நியாயமா ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காம தமிழ்நாட்டை பொருளாதார ரீதியாக முடக்க நினைச்சாலும் அந்த நெருக்கடிகளாம் கடந்து மக்களுக்கான நலத்திட்டங்களை நாம செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் பொருளாதார ரீதியான முட்டுக்கட்டைகள் அரசியல் ரீதியான முட்டுக்கட்டைகள் ஆளுநர் வழியாக வரக்கூடிய முட்டுக்கட்டைகள் உரிமைகளை கூடிய அபகரிக்கூடிய முட்டுக்கட்டைகள் ஒன்றிய வழக்கரசு போட்டாலும் அதையெல்லாம் கடந்து இன்று இந்தியாவிலேயே வளர்ச்சியில் நம்பர் ஒன் மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு அதனால வழக்கத்தை விட அதிகமா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக கழக ஆட்சிக்கு எதிராக அவதூறு அம்புகள மக்கள் மத்தியில் எதிராளிகள் வீசுவாங்க கருத்து கணிப்புங்கிற பேர்ல தீ எண்ணத்தோடு திமுக கூட்டணிக்கு குறைவான சதவிகிதத்தையும் அதிமுக கூட்டணிக்கு புதுசா வரக்கூடியவங்களுக்கு அதிக சதவீதமான வாக்கு வித்தியாசம் வாக்கு சதவீதத்தையும் போட்டு மக்கள் மனசுல அந்த பொய்ய விதை உடைக்க முயற்சிப்பாங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை முறைகேடுகள் அதிகரிச்சிரு அதிகரிச்சிருக்குன்னு பச்சை பொய்ய தங்களுக்கு இருக்கக்கூடிய ஊடக சொகுசு மூலமாக சமூக ஊடகங்கள் மூலமாக விதைப்பாங்க இதையெல்லாம் முறியடிக்க நாம தயாராக்கணும் ஆக இதைத்தான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் நான் மேலும் மேலும் தெரிவிக்க விரும்புவது இதுதான் இன்றைக்கு முக்கியமான வேண்டுகோளாக இருக்கிறது நம்ம அவங்களை விட ஒரு பிடி முன்னாடி இருக்கணும் அவங்களுடைய பொய்களுக்கு முன்னாடி நம்முடைய உண்மை மக்கள்கிட்ட போய் சேரணும் கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட பெரியம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பொதுக்குழுவுக்கு அந்த கோடியில் இருந்து ஏழாயிரம் பேர் வந்திருக்கிறீங்க இது மாபெரும் மரியாதை காலங்காலமாக கழகத்தை குழச்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினராகாம ஒன்றிய செயலராக முடியாமல் நகர செயலராக முடியாம நிர்வாகியாக கூட முடியாம மறைஞ்சி போனவங்க கழகத்துல அதிகம் தலைவர் கலைஞர பக்கத்துலனு கூட பார்க்காம மறைந்தவங்க அதிகம் ஏன் அண்ணா அறிவாலயத்து ஆசல்படியை கூட மிதிக்காத உடன்பிறப்புகள் அதிகம் ஆனா இத்தனை லட்சம் பேர்ல முப்பது பேர் அமைச்சர்கள் நூற்றி ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பத்து மாநிலங்களவை உறுப்பினர்கள் எழுபத்தி ஆறு மாவட்ட செயலாளர்கள் இருபத்தொரு மாநகர செயலாளர்கள் நூற்றி அறுபது நகர செயலாளர்கள் நானூற்றி தொண்ணூறு பேரூர் செயலாளர்கள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒன்றிய செயலாளர்கள் இருநூற்றி முப்பத்தாறு பகுதி செயலாளர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சு பகுதி வார்டு செயலாளர்கள் மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு நகர வார்டு செயலாளர்கள் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கிளை செயலாளர்கள் அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு பொறுப்பாளர்கள் பலாயிரம் சார்பணி நிர்வாகிகள்னு இத்தனை பேருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பு வழங்கியிருக்கு உங்களுக்கு பொறுப்பு வழங்கி உயர்த்தின கழகத்துக்கு உண்மையாக இருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு தான் இருக்கு உங்களை வாழ வச்ச கழகத்தை நீங்க வாழ வையுங்க இந்த இயக்கத்துக்கு உண்மையாக இருங்க இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோடு நான் தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து நம்ம தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான காரணங்களை ஒன்று நம்ம கூட்டணி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முரசொல்லியினுடைய பவல விழா நடத்தணும் அதுல இருந்து நம்முடைய பயணம் தொடங்குச்சு கூட்டணி பயணம் தமிழ்நாட்டு வரலாற்றிலே ஒரு கூட்டணி இத்தனை தேர்தல்களுக்கு தொடர்ந்ததாக வரலாறு கிடையாது நம்ம வெற்றி கூட்டணி வலுவா தொடர்ந்ததுன்னா அதுக்கு காரணம் நம்ம கூட்டணி தோழர்களை நாம் மதிச்சு செயல்படுறோம் நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட நான் எப்படி நட்போடும் பாச உணர்வோடு பழகுகிறேனோ நீங்களும் அதே உணர்வோடு கூட்டணி கட்சியோட சேர்ந்து செயலாற்றணும் சில இடங்களில் முரண்பாடுகள் இருக்கலாம் இருந்தாலும் பேசி விட்டு கொடுத்து பணியாற்றணும் அப்போதான் நம்ம வெற்றி பயணத்தை தொடர முடியும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி என்ன நினைச்சார் நம்ம கூட்டணி உடையும் பிரியும் நினைச்சார் அதுக்காக என்னென்ன கதைகள் எல்லாம் உருவாக்கினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிட பிரிஞ்சு அது ஒரு நாடகம் நடத்தினார் என்ன காரணம் நம்ம கூட்டணி அதெல்லாம் உடையும் நினைச்சாரு ஆனா அவங்களோட எண்ணம் ஈடுறல தான் இப்போ டெல்லிக்கு போய் பல கார்கள் மாறி மாறி போய் அமித்ஷாவை சந்திச்சு மீண்டு பாஜக கிட்ட சரணிச்சுக்கிட்டு இருக்காரு அதிமுக பாஜக பாஜக கூட்டணியும் அமித்ஷா அறிவிச்சப்போ ஒரு வார்த்தை கூட பேசல பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு ஓவியமா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார் என்ன அடக்கம் சசிகலா இவர முதலமைச்சரை அறிவிச்ச போது எப்படி எல்லாம் பண்ணாரோ அதே மாதிரி நடிப்பு என்ன காலில் மட்டும்தான் விழில விழுந்து தான் அது உருந்து போய் விழுந்துருப்பார் அது வேற ஒருவேளை தனியாக செஞ்சாங்களான்னு அது நமக்கு தெரியல நாம கேட்கறது ஒரு மாநிலத்தில் ஒரு கூட்டணிக்கு யார் தலைமை வகிக்கிறாங்களோ அவங்க தானே கூட்டணி அறிவிப்பாங்க ஆனால் அங்கே அமிஷா அறிவிக்கிறார் இருந்தே இவங்க லட்சணத்தை புரிஞ்சிக்கலாம் ஒட்டு பத்தமாக பாஜாகாவோட கண்ட்ரோலுக்கு போயிருக்கு அதிமுக ஒட்டு பத்தமாக தமிழ்நாட்டையும் பாஜாக்கோட கண்ட்ரோலுக்கு கொண்டு போகத்தான் பழனிசாமி துடிக்கிறார் அதனால தான் அமிஷா இங்கே அடிக்கடி வர்றார் நான் ஏற்கனவே சொன்னது தான் மீண்டும் உறுதியோடு சொல்றேன் எந்த ஷா வந்தாலும் தமிழ் தமிழ்நாட்டை ஆள முடியாது டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இதை மக்கள் கிட்ட நாம எடுத்துக்கிட்டு போகணும் பாஜக கூட்டணி ஆட்சி வந்தா தமிழ்நாட்டை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லணும் மத கலவரங்களை உண்டு பண்ணுவாங்க சாதி கலவரங்களை தூண்டுவாங்க மக்களை எல்லா வகையிலும் பிளவுபடுத்துவாங்க நம்ம பசங்களை படிக்க விட மாட்டாங்க பிற்போக்கு தனங்கள் எல்லாம் மூழ்கடிப்பாங்க தொழில் வளர்ச்சி இருக்காது இந்தி மொழி திணிப்பு பண்பாட்டு திணிப்பு செஞ்சு தமிழ்நாட்டில் தனித்துவத்தை அழிச்சிடுவாங்க சொல்லணும் அது மட்டும் இல்லை புதுசாக சிலர் நாங்க தான் மாற்றுன்னு இளைஞர்களை ஏமாத்த அவங்களும் ஒரு பக்கம் வராங்க அவங்களுக்கு நாம் பதிலளி தரணும் தேர்தல் செய்யும் போது நாம மக்களுக்காக என்னெல்லாம் நம்ம திட்டங்களால ஏற்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சியை கடந்த காலத்திலிருந்து நிலைமைய கம்பேர் பண்ணி உங்க ஸ்டைல பிரச்சாரம் பண்ணுங்க உங்க பகுதிகளில் எத்தனை பேர் நம்மளுடைய திட்டங்களால சொல்லுங்க எல்லாருக்கும் எல்லாமே எல்லா தரப்பு மக்களுக்கும் பார்த்து பார்த்து நம்ம திட்டங்களை செஞ்சிருக்கிறோம் தீர்மானம் வருமானத்துல வரிசையா நாம சாதனைகளை வச்சு சொல்லி இருக்கிறோமே நம்ம திட்டங்களால தமிழ்நாடு முழுக்க ஏறத்தாழ ரெண்டரை கோடி பயனாளிகள் பயனடைஞ்சுட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய வாக்குகளை சிந்தாம சிதறாம நம்ம கூட்டணிக்கு கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு தான் இருக்கு அதே போல தொண்டர்களோட நம்பிக்கை தான் நம்முடைய முதல் பலம் என் இயக்கம் என் கட்சி என் தலைமை என்ற எண்ணம் கொண்டவங்க நம்முடைய தொண்டர்கள் நானும் என் குடும்பமும் கழகத்துக்காக இருக்கும் கழகம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் பாதுகாப்பாக நிலைச்சிருக்கக்கூடிய அடிப்படை காரணம் அந்த நம்பிக்கையை வகையில ஒரு அறிவிப்பை நான் வெளியிட விரும்புகிறேன் கழக உறுப்பினர்கள் யாராவது எதிர்பாராத விதமாக சாலை விபத்தில் இறந்து போகக்கூடிய சூழல் ஏற்பட்டால் இறந்த உறுப்பினருடைய குடும்ப வாரிசுகள் இருபத்தோரு வயசுக்கு குறைவாக இருந்தால் அந்த குடும்பத்திற்கு தலைமை கழகத்தின் சார்பில் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் நிவாரண நிதியாக வழங்கப்படும் அது மட்டுமல்ல அந்த பிள்ளைகளின் படிப்பு குடும்ப சூழலுக்கு இந்த நிதி உதவும் நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொள்வது பொறுப்புல இருக்கிற நிர்வாகிகளும் அவங்க சொல்றத நிறைவேற்ற தொண்டர்கள் தான் கழகத்தோட வலிமை நிர்வாகிகளை தொண்டர்களை முன்னோடிகளாக கருதணும் தொண்டர்கள் இல்லாமல் இந்த இயக்கம் இருக்க முடியாது அது போல நிர்வாகி இல்லாமல் இந்த இயற்கும் செயல்படவும் முடியாது இருவருமே நம்ம குடையில் இருக்கக்கூடிய கருப்பு சிவப்பு தான் ஒற்றுமையாக செயல்படணும் மாவட்ட செயலாளர்கள் தங்களுக்கு இருக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் தங்களுக்கு ஈடு இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் பொறுப்பாளர்களை அரவணைத்து செல்லணும் தாங்கும் தூண்கள் இல்லாமல் கோபுரம் நிற்க முடியாது என்பதை மனசில் வச்சு செயல்படுங்க திமுகங்கிற இயக்கம் தொடங்கும் போதே இளைஞர்களால் உருவான இயக்கம் பேரு அண்ணாவுக்கு அப்போ நாற்பது வயசு தான் தலைவர் கலைஞருக்கு இருபத்தஞ்சு வயசு தான் பேராசிரியருக்கு இருபத்தி வயசு நாவலர் முதியழகன் அவங்கெல்லாம் இளைஞர்கள் தான் அவங்க அரசியல் களத்திலும் போராட்ட முதன்மையாக இருந்து பல இளைஞர்களை ஈர்த்தாங்க கழகத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க அதுபோல இங்கே உள்ள நிர்வாகிகளும் இளைஞர்களை கட்சியில் நீங்கள் ஊக்கப்படுத்தணும் கழகத்தில் இப்போ இருபத்தி மூணு அணிகள் இருக்கு இன்னைக்கு புதுசாக ரெண்டு அணிகள் உருவாக்கப்படுகிற சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம் இதுல பெரும்பாலான அளவில் நிர்வாகிகள் போடப்பட்டிருக்கிறாங்க இன்னும் நிரப்பப்படாத பொறுப்புகள்ல இளைஞர்களை உடனடியாக நியமிங்க அணிகள் எல்லாமே தாய் கழகத்திற்கு வலு சேர்க்கத்தான் அமைக்கப்பட்டிருக்கு அதுல இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுங்க எந்த அளவிற்கு இளைஞர்களுக்கு இடம் கொடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கழகத்தில் புது ரத்தம் பாயும் செயல்பாடுகள் வேகமாக இருக்கும் வெற்றி உறுதி செய்யப்படும் தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க மண்டல வாரியாக நாம் பொறுப்பாளர்களை போட்டிருக்கிறோம் அந்த பொறுப்பாளர்களை சந்திப்பாங்க புதிய நிர்வாகிகள் சிறப்பாக செயல்படணும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் பார்வையாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவங்க பணிகளை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க பூத் கமிட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கு தேர்தலை சந்திக்க கழகத்தோட கட்டமைப்புகளை ஓராண்டுக்கு முன்னாடியே முழுமையாக அமைச்சிட்டோம் இதை வர்ற காலங்களில் செயல்படுத்தினால பெரிய வெற்றியை எளிதாக பெற்றுள்ளதான் முதல் ரெண்டு மாதங்களுக்கு உடைய முதல் பணி என்பது புதிய உறுப்பினர் சேர்க்கை சிறப்பு தீர்மானம் ஏற்றணுமே நம்முடைய சட்டத்துறை செயலாளர் இரண்டாம் இளங்கவர்கள் விளக்கம் கொடுத்தாரு ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயர்ல உறுப்பினர் சேர்க்கை தொடங்க இருக்கிறோம் வீடு வீடா சென்று உறுப்பினர் சேர்க்கை நடத்தணும் திமுகவின் திட்டங்களை சாதனைகளை உரிமை போராட்டங்களை எடுத்து சொல்லுங்க இப்படிப்பட்ட திமுக இணைகிறீங்களான்னு கேட்டா ஆமான மனப்பூர்வமாக பதில் சொல்லக்கூடிய வகையில் நம்ம விளக்கம் இருக்கணும் இன்றைய நிலையில் கழக ஆட்சியின் திட்டங்கள் போய் சேராத குடும்பமே தமிழ்நாட்டில் இருக்காது ஒவ்வொரு குடும்பத்திலும் திமுகவுக்கு மகத்தான ஆதரவு இருக்கு அவர்களின் ஆர்வங்களை கட்சியில் உறுப்பினராக நீங்கள் சேர்க்கணும் மாவட்ட கழக செயலாளர்கள் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான படிவத்தை விரைவில் அறிவாலயத்திற்கு வந்து நீங்கள் பெற்று செல்லும் இந்த பணியை நானே தொடர்ந்து ஆய்வு செய்வேன் நீங்கள் வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நானே ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு பேசுவேன் அப்ப எவ்வளோ உறுப்பினர் சேருக்கு செஞ்சு செஞ்சிருக்கீங்கன்னு நீங்க சொல்லணும் தேர்த்துருக்கீங்கன்னு இந்த பணியை மிக சிறப்பாக நீங்கள் சிறப்பாக செய்வீங்கன்னு நான் முழுமையாக நம்புகிறேன் என்னை பொறுத்தவரையில் இங்க எல்லோரும் உறுதிமொழி எடுக்கணும் என் வாக்கு சாவடையில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியை வெற்றி பெற வைப்பேன் என் தொகுதி வெற்றி தொகுதி என்ற உறுதிமொழியை எல்லோரும் எடுத்துக்கிட்டு செயல்படணும் பாஜக கிட்டே இருந்து தமிழ்நாட்டை காப்பாத்துக்கிற கட்சி கட்டமைப்பை கொள்கை பிடிப்பும் வலிமையான தலைமையும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு வேறு யார்கிட்ட கிடையாது ஒரு இங்கே ராஜா அவர்கள் பேசுகிற போது நீலகிரி மாவட்டத்தில் நான் செஞ்ச போது ஒரு சம்பவத்தை எடுத்து சொன்னார் அதே போல இன்னொரு சம்பவம் அதை சொல்லுவார் என்று பார்த்தேன் நான் சொல்லுகிறேன் அது நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை முடித்து விட்டு மேட்டுப்பாளையம் வழியாக நான் கோவைக்கு வந்து ஒன்று வழியெல்லாம் மக்கள் நிற்கிறார் நிற்கிறார்கள் சாலை ஓரங்களில் எல்லாரையும் பார்த்து விட்டு பார்த்துட்டு போகிறேன் எனக்கு விமானம் கொஞ்சம் லேட்டாக வருது அதனால் கொஞ்சம் மெதுவாக வாங்க அங்கேருந்து தகவல் வருது கோவைக்கு அதனால் ரொம்ப ஸ்லோவாக நாலு பேர்லாம் நின்று பேசிட்டு வர்றேன் வேகமா போல மெதுவா வந்து ஒரு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன் அப்போ ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு இடத்துல நின்றுட்டு என்னன்னு கேட்குறேன் கையில ஒரு பேப்பர் வச்சுருந்தாங்க பெட்டிஷன் பெட்டிஷன் தானே கொண்டாங்கண்ணி வாங்கிட்டாங்க ரொம்ப சிரிச்ச முகம் ஒரு நடுத்தர குடும்பம் நடுத்தர குடும்பம் தாண்டி இருக்கக்கூடிய குடும்பமாக இருக்கும் அது அந்த அம்மா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சி வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கு அதை வாங்கிட்டேன் கார் ஒன்றும் கிளம்பிச்சின்னா பின்னாடி ராஜா உட்காந்துருந்தாரு மனு கொடுத்தேன் அவங்க ஒரு அம்மா உங்கள்ட்ட கொடுத்தேன் பின்னாடி நான் படிக்கல ஆனால் அவ்வளோ வசதியான குடும்பத்தை சேர்ந்த மாதிரி இருக்கிறாங்க என்ன மண்ணு ஏதாச்சும் பாருங்கன்னு சொன்னேன் அவர் படிச்சுட்டு சொன்னார் உடனே கொடுத்துட்டாங்க ஆச்சரியத்தை கொடுத்தாரு பார்த்திங்களா பார்த்திங்களா ஒரு ஆசிரியர் அவங்க திமுக வெறிபிடித்தவர் இந்த ஆட்சி பல திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு வரிசையா திட்டங்கள்லாம் சொல்லி இதெல்லாம் நிறுத்தத்துக்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்கு தயவு செஞ்சு விட்டுறாதீங்க எங்க உறவினர்கள்லாம் மாற்று கட்சி தான் எதிர்கட்சி தான் நான் மட்டும் தான் திமுக சமாளிச்சுட்டு இருக்கேன் தயவு செய்து நீங்க எப்படியாவது நீங்க தான் ஆட்சிக்கு வரணும் இது என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு எழுதி வேற ஒன்றும் இல்ல மனு மனுவில் கோரிக்கை இல்லை இதுதான் ஆச்சரியமாக படிச்சு கே அப்போயே காரில் போயிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு செல் நம்பர் எழுதிருந்தாங்க குறிச்சிருந்தாங்க அந்த செல் நம்பருக்கு உடனே ஃபோன் போட்டு நானே பேசுகிறேன் ரொம்ப மகிழ்ச்சியாக பேசுறேன் எப்படியாவது விட்டுறாதீங்கயா விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க இப்போ கூட வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க நானும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன் எதுக்காக சொல்கிறேன் இன்றைக்கி மக்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க ஆக நம்முடைய பணி முடிச்சிட்டோம் தேர்தல் இது மட்டும் போதாது பூத்தளவில் ஜெயிக்கிற வாக்குகள் தான் தொகுதியில் வெற்றி பெற வைக்கணும் தமிழ்நாடு முழுக்க எத்தனை உட்கட்டமைப்பு பணிகள் நடந்துட்டு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் அதெல்லாம் தொய்வில்லாமல் சொன்ன தேதியில் முடிக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வரும்னா மீண்டும் நாம தான் ஆட்சிக்கு வரணும்னு புரிய வைங்க ஜூன் முதல் வாரத்திலிருந்து என்னுடைய பணி என்னன்னா கழக நிர்வாகிகளை தொகுதி வாரியா அறிவாலயத்தில சந்திக்காட்டினா அதை விட எனக்கு மகிழ்ச்சி இருக்க முடியாது எனக்கு தெரிஞ்சது அரசியல் மட்டும்தான் தலைவர் கலைஞரா இருந்தா கவிதை எழுதுவார் கதைகளை எழுதுவார் சினிமா அவசனம் எழுதுவார் இலக்கிய மடைகளை கலக்குவார் பேசுவார் ஆனா நான் அரசியல் அரசியல் உழைப்பு

தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் பொதுக்குழு தொடங்கி இருக்கக்கூடிய பயணத்தை சட்டமன்ற தேர்தல் வெற்றி விழா பொதுக்கூட்டத்தில் நாம் நிறைவு செய்கிறோம் அதில் மீண்டும் ஒன்னா சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்